தன்னோட ஸ்டூடெண்ட் விசா இன்டர்வியூக்காக அந்த வெளிநாட்டு தூதரகத்துல காத்துட்டு இருந்தான் விஷால். அப்ப அங்க வீல் சேர்ல உட்கார்ந்து இருந்த ஒரு பெரியவர் விசிட்டர் விசா இன்டர்வியூல தன்னை இன்டர்வியூ பண்ண அந்த வெளிநாட்டு ஆபீசரோட வாக்குவாதத்துல ஈடுபட, அப்ப அங்க வேலை பார்த்துட்டு இருந்த தமிழ்நாட்டு ஆபீசர் விஜய் அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தினான். அப்ப அந்த பெரியவர், நான் இந்தியன் ஆர்மில சோல்ஜரா இருக்கிறப்ப பாகிஸ்தான் வச்ச கண்ணு வெடியில போனதான் சார் இந்த காலு. மிலிட்ரியில கிடைச்ச பணத்தை வச்சு கஷ்டப்பட்டு என் பையனை வெளிநாட்டுல படிக்க வச்சிருக்கேன். அவன் தான் சார் என் குடும்பத்தோட மொத பட்டதாரி. அவனுக்கு பட்டமளிப்பு விழா, அதுக்கு தான் சார் போறேன். அதை புரிஞ்சுக்காம இந்த வெளிநாட்டு ஆபீசர் நான் ஊனங்கிறதால அது அவங்க நாட்டு ஹெல்த் கேர் சிஸ்டமுக்கு தேவையில்லாத நெருக்கடின்னு சொல்லிட்டு விசா தரமாட்டேங்கிறாரு. அவங்க நாட்டு மருத்துவ வசதிகள் எனக்கு தேவையில்லை சார், என்கிட்ட ஏற்கனவே டிராவல் இன்சூரன்ஸ் இருக்கு அப்படின்னு உருக்கமா பேச, அதுக்கு விஜய், எனக்கு புரியுது சார், ஆனா அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னதும் பெரியவர் நொடிஞ்சு போய் அழுக ஆரம்பிச்சார். இதை உருக்கமா பார்த்துட்டு இருந்த விஷால் இப்படி இந்தியர்களை அவமதிக்கிற அந்த நாட்டோட படிப்பு தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டு அந்த தூதரகத்தை விட்டு வெளியே கிளம்ப ஆரம்பிச்சான்.